ஓம் முருகா, குரு முருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகனே சண்முகனே, என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. அன்பு சொந்தமான மகர ராசிக்கு, மகர ராசின்னு சொல்லலாமா இல்ல மறுத்து போன ராசின்னு சொல்லலாமா? நம்ம பட்ட கஷ்டத்திற்கும் அவமானத்துக்கும் அசிங்கத்துக்கும் அப்படிதாங்க இருக்கும். அதுவும் மற்றவங்களுடைய பார்வை. நான் பட்ட கஷ்டம் உங்களுக்கு தெரியல, அதே மாதிரி என்னோட வளர்ச்சியும் உங்களுக்கு தெரியாம தான் இப்போதைக்கு இருக்கும். ஒரு நாள் என் வளர்ச்சியை பார்த்து இப்ப யாரெல்லாம் ஏளனமா பேசுனீங்களோ அவங்க வாயெல்லாம் மூடிக்கத்தான் போகுது. கை கட்டி வாய் பொத்தி வேடிக்கை தான் பார்ப்பீங்க. இப்போ நான் பேசுவேன், நீங்க எல்லாம் பேசாம அமைதியா இருப்பீங்க. ஆனா நான் உங்களை மாதிரி அசிங்கமா பேச மாட்டேன். ஏன்னா எனக்குன்னு ஒரு குணம் இருக்கு, அதுபடி நான் நான் நடந்துக்குவேன், நான் வாழுவேன், நான் பேசுவேன் கூட நீங்க எல்லாம் எதிர்பார்க்கலாம். ஆனா நான் அதையெல்லாம் பண்ண மாட்டேன். என்னுடைய செயல்பாடுகள் மூலம் நான் காட்டிட்டு போயிட்டே இருப்பேன். நான் உங்ககிட்ட பேசுறதுனால என்னுடைய உழைக்கிற நேரத்தை உங்களுக்காக வீண் பண்றேன்னு தான் அர்த்தம். இதுதான் மகர ராசியுடைய சைலண்டான குணம். ஆனா இவங்க பேச மாட்டாங்கன்னு நான் சொல்ல மாட்டேங்க. ஏன்னா இவங்க எடுத்தெறிஞ்சு பேசுவாங்க. காரணம்னா யார்கிட்டையும் பத்து பைசா கை நீட்டி வாங்கல, யார்கிட்டையும் எனக்கு உதவி பண்ணுங்கன்னு போய் நிக்கல. ஏன் எடுத்தெறிஞ்சு பேசுறாங்கன்னா அந்த அளவுக்கு நீங்க எல்லாம் பண்ணி வச்சிருக்கீங்க. கொஞ்சமா நஞ்சமா நீங்க பண்ணுனது. இதுதான் நம்ம மத்தவங்க கிட்ட கேட்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. மகர ராசிக்காரர்களே, என்ன கரெக்டா உங்களுடைய விஷயத்த கரெக்டா பேசிட்டு இருக்கேன்னா, யாரெல்லாம் உங்களை டாமினேட் பண்ணாங்களோ, யாரெல்லாம் உங்களை வீழ்த்தணும்னு நினைச்சாங்களோ அவங்களுக்கெல்லாம் இதை ஷேர் பண்ணுங்க. மகரத்துக்கு வந்து சாதாரணமா எடை போடாதீங்கப்பா, பின்னாடி ரொம்ப வருத்தப்படுவீங்க. இது வீட்டில் இருக்கவங்கள சேர்த்து தான் சொல்றேன், யாரா வேணா இருக்கட்டும். அதே மாதிரி வாழ்க்கை துணை கிட்ட ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், உங்களை அவங்க பா பார்க்கக்கூடிய விதம் எப்படி இருக்கும் தெரியுமா? இதெல்லாம் எங்க உருப்பட போகுது, இதெல்லாம் முன்னேறுமா, இதெல்லாம் செஞ்சு என்னதான் கிழிக்க போகுது, இப்படியெல்லாம் கூட பார்த்துருக்காங்க, பேசியிருக்காங்க. என்ன இது இதுன்னு சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை அப்படிதாங்க இருக்கு, உங்களால எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு ஒரே ஃபுல் ஸ்டாப்பா வச்சுட்டாங்க. ஆனா அதையும் காதுல வாங்கிட்டு அவங்களுடைய வளர்ச்சிக்கும் உறுதுணையாகத்தான் உங்களுடைய செயல்பாடுகள் போயிட்டு இருக்கு. உண்மைதானே? இப்படி வாழக்கூடிய மகர ராசிக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள் டிசம்பர் மாதத்துல பாதி நாள் முடிஞ்சு போச்சுங்க. ஆனா இப்போ வந்துட்டு ரெண்டு யோகம் உருவாயிருக்கு. அந்த யோகத்துடைய அமைப்பின் காரணமா சில கிரகங்களின் இட அமர்வின் காரணமா எல்லாமே நல்லா இருக்குங்க. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி நவ கிரகங்களுடைய சஞ்சாரம் வச்சுதான் உங்களுக்கு நல்லது கெட்டதை நாங்க சொல்றோம். அப்படி பாக்குறப்ப சூரிய பகவான் முன்னாடி துலாம் ராசியில இருந்தாருங்க. அவர் இப்போ விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிட்டாரு. ஆல்ரெடி அங்க இருந்த புதன் பகவான் இருக்காருங்க. இப்போ புதன் பகவானும் சூரிய பகவானும் சேர்ந்து புதாதிய ராஜயோகத்தை உருவாக்குறாங்க. இதுதான் உங்களுக்கு முதல் யோகம். இரண்டாவதா பார்த்துக்கிட்டா சனி பகவான் கும்ப ராசியில வக்ர கதியில இருந்தாருங்க. அவர் இப்போ வக்ர நிவர்த்தி ஆகிட்டாரு. இதனால சஷ யோகம் உருவாயிருக்குங்க. அவரை பொறுத்த வரைக்கும் அதே ராசியில வக்ர நிவர்த்தி அடைஞ்சிருக்காரு. இந்த ரெண்டு யோகங்களுடைய அமைப்பின் காரணமாகவும் எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க சஞ்சரிக்கிறாங்களோ அதை பொறுத்தும் பலன்கள் உண்டு. சூரிய பகவான் விருச்சக ராசியிலும், செவ்வாய் பகவான் கடக ராசியிலும், புதன் பகவான் விருச்சக ராசியிலும், ரிஷப ராசியில குரு பகவானும், தனுஷ் ராசியில சுக்கிர பகவானும், சனி பகவான் கும்ப ராசியிலும், Rahu பகவான் மீன ராசியிலும் கேது பகவான் கன்னி ராசியிலும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சாரத்தை பொறுத்து பலன்கள் அப்படிங்கிறது மகர ராசிக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள் நல்ல நாட்களா இருக்க போகுதுங்க. சனி பகவான் உங்க ராசிக்கு அதிபதியா இருக்கிறதுனால பேசுறது எல்லாம் ரொம்ப கரெக்டா பேசுவீங்க. யாருக்கும் பாரபட்சம் பார்க்க மாட்டீங்க. தப்புனா தப்பு தான், கரெக்டுனா கரெக்டு தான். அது சொந்தமோ பந்தமோ, கூட பிறந்தவங்களோ கூட பிறக்காதவங்களோ, யாரோ என்னவோ, உண்மைக்கு புறம்பா ஒரு நாளும் பேச மாட்டீங்க. அதே மாதிரி பொய் பேச தெரியாது, பொய் பேசினா மறைக்கவும் தெரியாது. உங்களை பொறுத்த வரைக்கும் வியூகம் அமைத்து வெற்றிகளை காணும் மந்தனின் ஆதிக்கம் கொண்ட மகர ராசி அன்பு சொந்தங்கள், உங்களை பொறுத்த வரைக்கும் உங்க ஜாதகத்துல சூரிய பகவான் பதினோராம் இடத்துல இருக்காருங்க. இதனால புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. அவர் அவர்கள் மூலம் நன்மைகள் உண்டாகும். இருப்பினும் செலவுகள் கொஞ்சம் கைமீறி போற மாதிரி இருக்கும். இதனால மனசு கொஞ்சம் சஞ்சலப்படும். இப்பதான் நம்ம கொஞ்சம் நல்லா இருக்க மாதிரி தோணுச்சு, அதுக்குள்ள இவ்வளவு செலவா? அந்த செலவுகள் எல்லாமே சுப செலவுகளா தாங்க இருக்கும். நீண்ட நாட்களா நீங்க ஆசைப்பட்ட விஷயத்த வாங்குறதுக்கான செலவா தான் இருக்கும். பயப்படவே வேண்டாங்க. அடுத்ததா தாயார் உட உடைய உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் பாதிக்கப்பட்டு இருந்துச்சு இல்லையா, ஹாஸ்பிட்டல் போறது அந்த மாதிரிலாம் இருந்துச்சு இல்லையா, அவங்க உடல் ஆரோக்கியத்துல மேம்பாடு இருக்கும். வேலையில அக்கறையா வேலை பார்க்கறதுனால தனியார் துறையா இருக்கட்டும் அரசாங்க துறையா இருக்கட்டும், ஒருத்தவங்க கீழே நீங்க வேலை பார்க்குறீங்க அப்படின்னா மேல் அதிகாரிகள் கிட்ட எப்ப பாரு குத்தம் சொல்லிக்கிட்டே இருந்திருப்பாங்க இல்லையா, அந்த நிலை மாறுங்க. உங்களுடைய செயல்பாடுகள் அவங்களோட வாயை மூடுற மாதிரி வச்சிருக்கும். உங்களை எந்த குறையும் சொல்ல முடியாது. கரெக்டா இருக்கவங்களை எப்படி குறை சொல்ல முடியும்? எப்ப பாரு உங்களை குத்தம் சொல்லிக்கொண்டேவா இருப்பாங்க? அப்படிலாம் இருக்கவே மாட்டாங்க. கைப்பட்டாலும் குத்தம், கால்பட்டாலும் குத்தம். நீங்க கரெக்டா இருக்கிறதுனால உங்களை எதுவுமே பேச முடியாது. அவங்க எல்லாருமே சைலண்ட் ஆகக்கூடிய காலகட்டங்க இது. சந்திர பகவானுடைய இடப்பெயர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமான காலகட்டமா இருக்குதுங்க. ஒரு சில விஷயங்கள் மட்டும் மகர ராசி இறங்கவே கூடாது. சூதாட்ட காரியங்களை இறங்கவே கூடாது. எப்பவுமே செய்ய மாட்டீங்க. இருந்தாலும் சூழ்ச்சியின் காரணமா யார் மூலமாவது உங்களுடைய கையிலிருந்து பணம் போற மாதிரியான விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. அதில் நீங்கள் கொஞ்சம் ஏமாறாம பா பார்த்துக்கோங்க. யாராவது வந்து உங்களுக்கு சூழ்ச்சி வரவிருக்கிறாங்க, இவ்வளவு பணம் வருதுப்பா, இப்படி நான் சம்பாதிச்சேன்ப்பா, அதனால தான் அவன் இப்படி இருக்கான்ப்பா அப்படின்னு யாராவது உங்ககிட்ட சொன்னாங்கன்னா அதை நீங்கள் நம்ப வேண்டாம். அந்த வலையில விழுந்துடவே விழுந்துடாதீங்க. யார் என்ன சொன்னாலும் உங்க புத்திக்கு என்ன சரின்னு படுதோ அதை மட்டும்தான் செய்யணும். திடீர் வரவுக்கு யாராவது ஏதாவது வேலை சொன்னாங்கன்னா அதை நீங்க ரொம்ப சந்தேகத்தோட தான் பார்க்கணும். அலசி ஆராயணும். முடிஞ்ச அளவுக்கு அதுல ஈடுபடாம இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும் உங்க ராசிக்கு ஏழாவது வீட்டுல இருக்காருங்க. வியாபாரம் சம்பந்தமா வெளியூர் பயணங்கள் அதிகரிக்கும். இதனால் வருமானம் பெருகும். ஆனா அதே நேரத்துல உடல் பாதிக்கப்படுவதற்கு வாய்ப்பு இருக்குங்க. சின்ன சின்னதா தலை சுத்தல், காய்ச்சல் இந்த மாதிரியான விஷயங்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதனால கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தின் மீது அதிக அக்கறை வச்சுக்கோங்க. இதே மாதிரி மகர ராசியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பிடிவாத குணம் அதிகம். அதை மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்துருந்தீங்கன்னா இன்னும் சிறப்பான பலன்கள் கிடைக்குங்க. பிடிவாத குணம் தான் உங்களுக்கு சில இடத்துல தோல்விக்கு காரணமா இருக்கு. அதை நீங்க உணர்ந்திருப்பீங்க. கொஞ்சம் நான் விட்டு கொடுத்து நடந்திருந்தா அது கரெக்டா நடந்திருக்கும், அப்ப என்னால முடியல அப்படியெல்லாம் நீங்க நிறைய நாள் யோசிச்சிருப்பீங்க. அதுதான் இப்ப நான் சொல்றேன், நீங்க பிடிவாத குணத்தை கொஞ்சம் தவிர்த்துருங்க. புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் உங்க ராசிக்கு பதினோராம் இடத்துல இருக்காருங்க. ஆவலோடு நீங்க எதிர்பார்த்திருந்த பணம் உங்க கைக்கு வரும். தொழிலில் இருந்த மந்தத்தன்மை நீங்கி வியாபாரம் அதிகரிக்கும். தேவையான பணம் உங்கள் கையில் இருக்கும். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் உங்க ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருக்காருங்க. இவர் என்ன பண்றாருன்னா உங்க மனைவி மக்களை உங்க மனசை அறிந்து செயல்படுற மாதிரி வைக்கிறாரு. தொழிலை விரிவுபடுத்துவீங்க. விரிவுபடுத்துறதுனால பெரிய முதலீடு மட்டும் பண்ண வேண்டாம். நம்ம தொழில் நமக்கே தெரியும், எவ்வளவு முதலீடு போட்டா எவ்வளவு லாபம் வரும் நமக்கு நல்லா தெரியும்ல. தேவையான அளவுக்கு முதலீடு பண்ணி லாபத்தை ஈட்டிக்கோங்க. முதலீடு பண்ணுங்க, ஆனா அதிகமா பண்ண வேண்டாம். குடும்பத்தில் கணவன் மனைவி உறவு அப்படிங்கிறது கொஞ்சம் விரிசல் விடுற மாதிரி இருந்துச்சு இல்லையா, அது சரி, அது வந்து சரியாயிருங்க. கணவன் மனைவி அந்யோன்யமா இருக்க போறீங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து ரொம்ப ஆதரவா இருக்க போறீங்க. அன்பு பாராட்ட போறீங்க. அடுத்ததா அடுத்தவங்களோட பேச்சை கேட்டு அகலக்கால் வைக்கவே கூடாதுங்க. நான் முன்னாடியே சொன்னேன் இல்லையா, அவங்க சொன்னாங்க, அவங்க நல்லா இருக்காங்க, இவங்க என்ன பண்ணாங்க, இவங்க இப்படி இருக்காங்க, இந்த மாதிரி யார் என்ன சொன்னாலும் சரி கேட்கவே கேட்காதீங்க. யார் பேச்சையும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் கேட்கக்கூடாது. உங்கள் புத்திக்கு எது கரெக்டுன்னு படுதோ அதை பண்ணுங்க. சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசியில பன்னெண்டாம் இடத்துல இருக்காருங்க. நெருங்கிய நண்பர்களுடைய உதவியினால் வியாபாரத்தில் இருந்த சிக்கல்களை சரி செய்ய முடியும். சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சாதகமான அமைப்பு என்னன்னா, பிரச்சனை இருக்கோ எல்லாத்தையும் சரி செஞ்சு கொடுத்துட்டாருங்க. உங்களுடைய அதிபதி இரண்டாம் இடத்துல அமர்ந்திருக்காரு. கட்டுமான தொழில் கை கொடுக்கும். நில விற்பனை நல்லா இருக்குங்க. எந்த ஒரு விஷயத்தையும் உங்க அதிபதி என்ன சொல்றாருன்னா முன் யோசனை இல்லாம எந்த ஒரு காரியத்திலையும் ஈடுபடவே கூடாது அப்படின்னு சொல்றாரு. உங்களை எச்சரிக்கைப்படுத்துறாருன்னு பார்த்துக்கோங்களேன். நீ அதையும் மீறி செயல்பட்ட அப்படின்னா உன் கையில இருக்க காசு கரைவதற்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. அடுத்து ராகு பகவானை பொறுத்த வரைக்கும் உங்க ராசியில மூன்றாம் இடத்துல இருக்காருங்க. உங்க சகோதரியோட திருமணத்தை முன்னின்று நடத்தி வைப்பீங்க. அதே மாதிரி நிறைய சுப நிகழ்ச்சிகளுக்கு தலைமை தாங்கி நிற்பீங்க. அடுத்து கேது பகவானை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் இடத்துல இருக்காரு. தந்தையார்கிட்ட இருந்த உதவிகளும் சொத்து உரிமையும் பங்கும் உங்களுக்கு வந்து சேரும். இப்ப இருந்த மகர ராசி நல்லாவே உணர்ந்திருப்பீங்க. அந்த அளவுக்கு முன் இருக்கக்கூடிய நாட்கள் மோசமா இருந்துச்சோ இப்போ அந்த அளவுக்கு சாதகமா இருக்க போதுங்க. உணர்ந்து செயல்படுவீங்க. எல்லா விதங்களையும் நன்மைகள் உண்டு. பணவரவுள்ள பணவரவுல குறைவே இருக்காதுங்க. உடல் ஆரோக்கியம் சீராகும். குடும்பம் தொடர்பான முக்கிய முடிவுகளை எடுக்கிறீங்க அப்படின்னா ஒண்ணுக்கு பல முறை யோசிச்சு எடுங்க. யோசிச்சு முடிவு எடுத்துக்கோங்க, சரிங்களா? இல்லைன்னா ஏதாவது ஒரு பாதிப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. யோசிச்சிங்கன்னா அந்த பாதிப்புலேருந்து தவிர்த்தரலாம். சொந்த பந்தங்கள் கிட்ட கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. அதனால மன நிம்மதி இழக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அவங்க கிட்ட ரொம்ப கவனமா இருக்கணும். அலுவலக பணியில இருக்கவங்க தன்னுடைய பணி சுமை அப்படிங்கிறது அதிகரிக்கும். அதற்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு அனுகூலமான பலன்கள் உண்டு. நேரம் காலம் பார்க்காம கொஞ்சம் உழைக்க வேண்டியது இருக்கும். சக ஊழியர்கள் உங்க பணிகளை முடிக்கிறதுக்கும் கொஞ்சம் ஆதரவா இருப்பாங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் விற்பனை அப்படிங்கிறது நீங்க எதிர்பார்த்தபடியே இருக்கும். லாபம் அதிகமா கிடைக்கும். குற்றம் குறை இல்லாம வியாபாரம் பெருகும். அதே மாதிரி ஏதாவது பு புதுசா முடிவெடுக்கிறீங்க அப்படின்னா அது இப்ப எடுக்க வேண்டாம். நீங்க அன்றாட வேலை செய்யறது இல்ல கவனம் இருக்கணும். சொல்லியிருக்கேன்ல ஆல்ரெடி. புதுசா முடிவெடுக்கிறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு குழப்பத்தை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு தான் அதிகமா இருக்கு. அடுத்து குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்மணிகளுக்கு போதுமான அளவு பணம் கிடைக்கும். குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் விலகும். சந்தோஷமான சூழ்நிலை நீடிக்கும். அலுவலகத்திற்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு வழக்கமான வேலைகளை செய்யுங்க, கொஞ்சம் கவனமா செய்யுங்க. மற்றபடி அலுவலக சூழ்நிலை அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குங்க. சந்தோஷத்தை உங்களுக்கு கண்டிப்பா கொடுக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் அப்படின்னு பார்த்துட்டோம்னா இரண்டு ஒன்பது. நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் அனுதினமும் முருகப்பெருமானை வழிபாடு செய்ய தினமும் காலையில தீபமேற்றி இருபத்தி ஏழு முறை ஓம் முருகப்பெருமானை போற்றி போற்றி அப்படின்னு இவருடைய நாமத்தை சொல்லிட்டு அன்றாட வேலைகளை தொடங்குறப்ப நீங்க நடக்கிறது நினைக்கிறது எல்லாமே நன்மையை கொண்டு முடியுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான நிறம் நீல நிறம். அதிகமா நீல நிறத்தை பயன்படுத்துங்க. வாழ்க்கையில மகிழ்ச்சி நிறைவா இருக்கும். பொதுவா சொல்லணும்னா மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பா அமைஞ்சிருக்குங்க. வரக்கூடிய வாய்ப்பை கரெக்டா பயன்படுத்திக்கோங்க. எந்த இடத்துல நீங்க ஏறணும், எந்த இடத்துல நீங்க இறங்கணும் பார்த்து முடிவெடுத்து செய்யுங்க. உங்களுடைய வேலை அப்படிங்கிறது உங்களுடைய புத்திக்கு எ எட்டின மாதிரி தாங்க இருக்கணும். யாரோ ஒன்று ஏதோ ஒன்று சொல்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் கேட்டுட்டுலாம் பண்ணக்கூடாது, சரிங்களா? அப்படி பண்ணிங்கன்னா அது ஒரு சங்கடத்தை ஏற்படுத்திடும். இதனால் நீங்கள் ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி ஒரு நிலைமை வந்து உருவாயிருங்க. உங்களுக்கு கடவுள் துணை எப்போவுமே இருக்குங்க. அதனால நீங்கள் கடவுள் நல்லா வழிபாடு செய்யுங்க. வாழ்க வளமோடு, வாழ்க நலமோடு. நன்றி, வணக்கம்.